தூரத்துல இருந்து எவ்வளோ ஹைட்ல குதிக்கணும்னு சொல்லுங்க. ஆனா அடிபடக்கூடாது, குதிச்சிருவோம். ஓ முருகா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர் சும்மா 44 40. எனக்கும் பிடிக்கும் ராஜன்மா. நிஜமாலுமே நான் சொல்லியிருக்கேன், அரசியலுக்கெல்லாம் போகணும். அரசியலுக்கு போகணும்னு சொல்லலை. எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, நான் ஒரு கார் போகிறோம் அப்படின்னா நம்ம காருக்கு முன்னாடி ஒரு 10 கார் ஒரு அப்படியெல்லாம் போகணும்னு எனக்கு நிறைய ஆசை இருக்கும். ஆனால் அது நடக்க போகிறது கிடையாது. ஆனால் எனக்குள்ள ஒரு ஆசை, நம்ம போகும்போது நமக்கு ஒரு ஒரு இதுவாக ஒரு 10 கார் பின்னாடி வந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும், எவ்வளோ கெத்தாக இருக்கும் அந்த மாதிரி. அது மாதிரி நான் போகும்போது நமக்கு இந்த இந்த கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுலாம் இந்த 4 பேர் வர்றாங்களா, அது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? அதுவும் இந்த இதில் வரும்போது ஸ்லோவில் வேற காமிப்பாங்களா செல்லில் டிவியில் பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு தடவையாவது நம்ம வந்துட மாட்டோமான்னு. 49 நாள் வரைக்கும் போட்டு திருவண்ணாமலை அருணகிரி மதியம் லைக் போட்டு என்ன, ஆனால் படிக்கவே இல்லை கமெண்ட். ஹீரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா? அப்படிங்களா? சாரி அருணகிரி அண்ணா, நான் live முடிக்கும் போது வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். சாரி அண்ணா. வாருங்க வணக்கம். மதி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா, சென்னையில் மழை வெள்ளத்தில் ஓடும் தண்ணீரில் தான் எழுத வேண்டும் 9 மணி நிலை என்று. சரி யாது முறைன்னா எப்போ பார்த்தாலும் மழை வெள்ளம், மழை புயல் வெள்ளம் ஊரா இது சென்னையை உன்னை பார்த்து இது கேள்வி கேட்கிறேன். உன்னால் மதுரை திருச்சி போல ஒரே நிலையில் இருக்க தெரியாதா? ஆமா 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 அண்ணா. 50 லைக் டன். ஆமா ராஜன் தங்கம்மா, உன்னை கண்டவுடன் புரி. வாங்க மித்ரன் சகோ வணக்கம். உன்னை கண்டவுடன் புரிந்தேன் நீ என்னவள் என்று, ஆனால் நீ என்னை கண்டவுடன் திரும்பி கொண்டாய் எவனோ என்று. அச்சச்சோ. வாங்க மித்ரன் வணக்கம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது நீங்க எழுதுனது. தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, வாருங்கள், மிக்க சந்தோஷம். அருணகிரி சகோ வணக்கம். பாசமகா நின்றங்க சரபக. நான் யார் சொல்லுங்க, எனக்கு தெரியலையே, எனக்கு யாருன்னு தெரியலையே, சொல்லுங்க யாருன்னு. சிஎஸ் சகோ உங்களுக்கு காமெடி எல்லாம் செம்ம சொல்லியிருக்காங்க. மித்ரன் சகோ வணக்கம். என் நெஞ்சில் குடியிருக்கும் இனிய பாசம் இரவு வணக்கம். சாப்பிட்டியம்மா? என்னுடைய லைக் 51. வா வினோத் அண்ணா வணக்கம் அண்ணா, வாருங்கள் வணக்கம். ஜான்சி ராணியின் இயற்பெயர் லட்சுமி பாய், வீரத்தில் சிறந்தவர். அது போலதான் என் மருமகள் உங்களுக்கு வீர தமிழச்சி என்று பெயர் வைத்தேன். என் மருமகள் உங்கள் இயற்பெயர் மாமாவுக்கு தெரியாது, அதனால் தான். சூப்பர் கிஷோர் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. தகடூர் தீனதயாளண்ணா தமிழன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சகோ வணக்கம், வாருங்கள் வணக்கம். தங்கப்பிரபு சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. யாது முறை யாது பேசவோ அருமை சொல்லியிருக்காங்க. ஹாய் அம்மா, சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சாம்மா? பேய்கள் நடமாடும் நேரத்தில் live அருமை. வா தங்கப்பிள்ள வணக்கோடி சாமி. சாப்பிட்டுட்டியா? உறங்கிட்டியா? உறங்கிட்டு இப்போ இவ்வளோ நேரம் உறங்கிட்டியோ? Hi hi, good evening, good evening. வாருங்கள் வணக்கம் வணக்கம். குட் நைட்டே ஆயிடுச்சு. வாருங்கள் வணக்கம். முருகன் சகோ நன்றி சொல்லியிருக்காங்க. வாங்க மூர்த்தி சகோ வணக்கம். அக்கா நான் ஹினா சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன் மூர்த்திமா. நீ என்ன சாமி சாப்பிட்ட? ஊட்டி வரை கண்ணன் சகோ தமிழ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. நமது பாசம நேரலை இருக்கும் உங்க ஒட்டுமொத்த எல்லாருக்கும் என் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு வினோத்தனை கேட்குறாங்க. திருவண்ணாமலை வினோத் சகோ வணக்கம் மேடம். நாளைக்கு என்ன ஸ்பெஷல் விடுமுறைக்கு கேட்டிருக்காங்க. செல்லம்மா வணக்கம். யாது முறை அன்பருக்கு என் அன்பான வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் கேஆர்சி சொல்லியிருக்காங்க மித்ரன்மா. நாகராஜன் ராஜா சகோ தமிழ் வணக்கம். யாது முறை சொல்லியிருக்காங்க. முத்து சரி மூர்த்தி சகோ வணக்கம். பாசம்னா Harini Renga சார்பாக கேஸ் வந்திருக்காங்க. ஹாய் சகோ வாருங்கள். வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கணித்துறை வாருங்கள். கணித்துறை சகோ வணக்கம். கே சகோ இரவு வணக்கம். நான் கோவை சிவா அக்கா. நான் நலம். ஓ சிவா, இதுக்கு முன்னாடி அவன் சொன்னீங்கல்ல என்கிட்ட, இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்க தானே? ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லை. வா தங்கம்மா வணக்கம் சாமி. சாப்பிட்டியா சிவாமா? கேஎஸ் நான் இனிய வணக்கம். நான் நலம் சாப்பிட்டேன், நீங்கள் நலமா சாப்பிட்டேன் சொல்லியிருக்கேன். கேஎஸ் ப்ரோ நாளைக்கு எனக்கு விடுமுறை இல்லை கேட்டு சொல்லியிருக்காங்க. பொய் சொல்லாதீங்க மேடம். பாலாஜி சகோ என்ன பொய் சொல்கிறேன் நான்? நான் பொய் மாற்ற மாட்டேனே. மித்ரா சகோ நீங்கள் எந்த ஊர் கேட்டிருக்காங்க. சகரியா மோமு சகோ தமிழ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. செல்வம் செல்லம்மா மழை வந்தது போதுமா? வாங்க சிவகுமார் சகோ வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? இயல்பான உரையாடல், அன்பான பார்வை, ஏதோ ஒரு உறவு புதிதாக உருவானது போல். அடி ஆத்தே, மிக்க நன்றி. வாங்க சிவகுமார் சகோ வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாருங்கள் சகோ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சிவகுமார் சகோ? சாப்பிட்டீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. வினோத் ப்ரோ நலமா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். இன்று நாள் எப்படி போனது உங்களுக்கு கேட்டிருக்காங்க. முத்து தங்கச்சி இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா கேட்டிருக்காங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. செல்லம்மா பேய் பார்த்தீங்களா? நான் பார்த்திருக்கேன் சொல்லியிருக்காங்க. வேணாண்ணா, பேய் கதை வேணாண்ணா. அப்படியா வினோத் சகோ நாளைக்கு எங்க செல்கிறீர்கள், எங்க செல்கின்றீர்கள் கேட்குறாங்க. ராஜா தம்பி இன்று நாள் மழையில் தான் நனைஞ்சு போனது. அச்சோ. ஹாய் அம்மா வாங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா விமல்மா? எந்த ஊர் சாமி? செம. என்னது ராஜன்மா செம சொல்லுங்க, எனக்கு புரியல ராஜா தங்கம். கடவுள்.